கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாள்ல கர்த்தர் உனக்காக உங்களுக்காக அவர் சொல்லுவார், காரியத்தை முடித்து தருவார். எல்லாவற்றையும் அவர் கட்டளையிட்டு உங்களுக்காக யாவையும் வெற்றியாய் முடிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 9வது வசனத்தை 11வது வசனத்தை பாருங்க. அவர் சொல்ல, கர்த்தர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். பாருங்க, கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாக நிற்கும். அப்போ ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா அது அப்படியே ஆகும். அவர் கட்டளையிட்டு அப்படி நிற்கும். சீஷர்கள் படகுல பயணப்படும் போது ஆண்டவர் இயேசு பின்னணியத்துல தூங்கி கொண்டிருக்கார். தலையணையை தூங்கிட்டு இருக்கிறார். பெரிய கொந்தளிப்பு, கப்பல் அமிழ்ந்து போகிறதா இருக்கிறது. எப்பவும் புரிஞ்சிடுங்க, பின்னணியும் ஸ்ட்ராங்கா இல்லாததுனால தான் இயேசப்பா பின்னால போய் படுத்திருந்தார். அவர் ஒரு வார்த்தை தான் சொன்னார், இறையாதே, அமைதியாயிரு. உடனே கேட்டு பாருங்க, இன்னைக்கு உங்க ப்ராப்ளம்ஸ் எதுவா இருந்தாலும் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், அமைதியாயிரு, அமைதியாயிரு. சொன்ன உடனே நடந்து பாருங்க. லாசருவே வெளியே வா அப்படின்னு சொன்ன உடனே 4 நாட்களாய் பாதாளத்தில் இருந்தவன் அப்படியே வெளியே வந்தான் பாருங்க. கட்டுகளை கழற்றி விடுங்கள். நானும் உங்களுக்கு சொல்றேன், உங்க கட்டுகள்ல இருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், வெளியே வா. நீ நாயினே, அந்த விதவைக்கு மகன் மரித்து போனான். கர்த்தர் வந்தார், மனதுருகினார், தொட்டார், அப்படியே கையில தூக்கி கொடுத்துட்டார். அவர் கட்டளையிட்டு அவ்வளவுதாங்க, அது அப்படியே நடக்கும். சும்மா அம்மா சொன்னார், தலித்தாகும் எழுந்திரு. கர்த்தருடைய நாமத்துல பேதுரு சொன்னதும் உடனே நடந்தது. பிச்சை காட்டிட்டே இருக்கிறான். இன்னைக்கு காலையில பிச்சை கேட்டுட்டு இருக்கான். பேதுருவையும் யோவானையும் பார்த்த போதும் பிச்சை தான் கேட்கிறான். அவனுடைய சூழல், உங்களுடைய சூழல் எதுவா இருக்கலாம், ஆனால் பேதுரு யோவானும் இயேசுவை நாமத்துல எழுந்து நடன்னு சொன்ன உடனே எழுந்து குதித்தெழுந்து நடந்தான். அப்படி உங்க ப்ராப்ளம் சால்வ் ஆயிட்டு நீங்க குதித்தெழுந்து கர்த்தரை துதிக்கும்படி கர்த்தர் கிருபை கொடுப்பார். எங்களால தகப்பனே, இந்த மங்களகரமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர் எங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தந்து தாங்கி பலப்படுத்தி தேவ வல்லமை வெளிப்படுத்த வேண்டும் என்று உங்க திருப்பாதம் என்று கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.